உன் முன்னால் இருக்கும் அந்த சுவர், அந்த தடை என்ன? நேரமில்லையா? பணமில்லையா? நீ தயாராக இல்லைன்னு சொல்லும் உன் உள்ளுக்குள்ள இருக்கும் குரலா? அல்லது அந்த சுவர் நீயே தானே? இனி போதும், நீயே தான் அதை கட்டினே. ஒவ்வொரு செங்கல்லாலும், நாளைக்கு பார்க்கலாம்னு சொன்ன ஒவ்வொரு முறையும், உன் சூழ்நிலைகளை குறை சொன்ன ஒவ்வொரு முறையும், சௌகரியத்தை தேர்ந்தெடுத்து வெற்றியை விட்ட ஒவ்வொரு முறையும், நீ உனக்கு சொல்லிக்கிற அந்த கதை, அது ஒரு பேய். அதுக்கு இருக்கும் சக்தியெல்லாம் நீயே கொடுத்தது. இனி போதும். உன் பிரச்சனைகளுக்கு வீண் பவனி நடத்துறத நிறுத்து. உன் ஐயோ நான் உற்சவத்துக்கு யாரையும் அழைக்கிறத நிறுத்து. நினைவில் வை, உன்னை காப்பாத்த யாரும் வரமாட்டாங்க. யாரும் உனக்கு சாவிகளை தரமாட்டாங்க. யாராவது மலையோரன் இருந்தா அவங்க லிஃப்ட்ல போயிருப்பாங்கன்னு ஒருபோதும் நினைக்காதே. அவங்க ஏறினாங்க, வியர்வை சிந்தினாங்க, விழுந்தாங்க, மறுபடி எழுந்தாங்க, அவங்க சம்பாதித்தாங்க. நீ தூங்கிட்டு இருந்தப்போ அவங்க வியர்வை சிந்தினாங்க. நீ ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருந்தப்போ அவங்க கட்டினாங்க. வித்தியாசம் அதிர்ஷ்டத்துல இல்ல, வித்தியாசம் பசியில. நீ இருக்கணும்னு நினைச்ச இடத்துல இல்லையா? நல்லது. இப்போ உனக்கு எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னு தெரியும். உன் கையிலேயே உலக அறிவு இருக்கும் போன் இருக்கு. உன்கிட்ட ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்கு. உன்னுள் ஒரு தீ இருக்கு. அதை நீ சாக்கு போக்குகளால அணைச்சிட்டு இருக்க. இப்போ நேரம் வந்திருக்கு, அந்த தீய பற்றவை. உன்னை தடுக்க முடியாத அந்த பிரச்சனையே உன் புரட்சி. அந்த தீராத ஆசையே உன் இலக்கு. நினைவில் வை, மதிப்புமிக்க எல்லாமே போராட்டத்தால் நிறைந்த பாதையில் இருக்கு. அது கஷ்டமாக இருப்பதே இயல்பு. அந்த கஷ்டமே நுழைவு கட்டணம். உனக்கு பரிசு வேணுமா? அதோட விலைய கொடு. குறுக்கு வழிகள் இல்லை, ரகசியங்கள் இல்லை. இருப்பது நீ மட்டும், உன் உறுதி, உன் வேலை. இனி சைகைக்காக காத்திருக்காதே. அலாரம் கடிகாரமே சைகை. உன் இதயத்தில் இருக்கும் திருப்தியின்மையே சைகை. இந்த நொடியே சைகை. இதுதான் உன் அரங்கம், இதுதான் உன் போராட்டம். நாளை இல்லை, ஒரு நாள் இல்லை, இன்றே எழு, நகரு, அதை பிடி. வேலை நிற்காது, போராட்டம் தூங்காது. இது உன் நேரம். சாக்குப்போக்கு சொல்றத நிறுத்து, வெற்றியை அடைய ஆரம்பி.